நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம மல்லி செடிக்கு. இது வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஃபர்டிலைசர் தான். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசரும் கூட. நம்ம மல்லி செடியில் வந்துட்டு இப்போது சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போத்துலேருந்து, அதாவது இந்த மார்ச் மாதத்துலேருந்து March, April, May, June, July, August வரைக்கும் நல்ல ஒரு சீசன் கொடுக்குங்க. ஆடி மாதம்லாம் தாண்டி செப்டம்பர் வரைக்கும் நல்ல சீசன். ஸோ இப்போ வந்துட்டு நம்மளோட என்னென்னலாம் உரங்கள் கொடுக்குறோமோ அதெல்லாம் ஒரு ஊட்டச்சத்தாக போய் நம்ம மல்லி செடிக்கு நல்ல ஒரு ஈல்டிங் நம்மளை பார்க்கலாங்க. அதாவது நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்களை நம்ம பறிக்கலாம். அதுவும் வெயில் இன்னும் கடுமையாக ஆக ஆக மல்லி செடிக்கு நிறைய மொட்டுக்கள் பார்க்கலாங்க. ஆனால் அந்த மல்லி செடிக்கு வந்து நம்ம கரெக்டான ஃபர்டிலைசர் கொடுக்கணும். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஸ்பூன் வெந்தயத்தை வந்துட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கிறேங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நாலு டீஸ்பூன் வெ வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பவுடர் கண்டென்ட்டில் ஆக்கிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கணும். ஸோ இது ரெடியான பிறகு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம வெங்காயத்தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வெங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வெங்காயத்தூள் கொடுங்கன்னு சொன்னால் கூட அவங்க கொடுப்பாங்க. வெங்காயத்தூள் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு டீ தூள், நம்ம நார்மலாக யூஸ் பண்ண டீ தூள் கூட இதில் சேர்க்கலாங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை ஃப்ரெஷ் டீ தூளும் நீங்கள் சேருங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா வெந்தயம் பவுட்ரு, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்கணும், தலை தலை தலைன்னு கொதிக்கணும், சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து ஹவர் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா ஆறட்டும். இப்போ இந்த தண்ணி வந்துட்டு ஒரு பத்து மணி நேரம் மேலே ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டும் போது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் வச்சு வடிகட்டிக்கங்க. வடிகட்டிட்டு இந்த திப்பியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வந்துட்டு அழுத்தி வடிகட்டிடுங்க. இருக்கிற வேஸ்ட்டில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் கீழே இறங்கிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த வேஸ்ட்டை வந்துட்டு ஒன்று நீங்கள் டஸ்ட்பினில் தூக்கி போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் கம்போஸ்ட் பின் வச்சுருந்தீங்கன்னா கம்போஸ்ட் பின்னில் போட்டுக்கலாம். ஏன்னா அதோட எல்லா சத்துமே வந்துட்டு இந்த தண்ணியில் வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் வந்துட்டு கம்போஸ்ட் பின்னில் போட்டுக்கிறேன். இப்போ இதை டைட் பண்ணிவிட்டு நம்ம கார்டனுக்கு கொண்டு போயிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் கலர். ஓகேங்களா? இதை வந்துட்டு அஞ்சு மடங்கு, இப்போ நீங்கள் இதை ஒரு மடங்கு செய்கிறீங்கன்னா அஞ்சு மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் சாயந்தரம் டைமில் ஊற்றி விடுங்க. இதை எப்போ கழு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தாராளமாக கொடுக்கலாங்க. சரி, இதில் என்னென்ன இருக்குங்கன்னு பார்க்கலாங்களா? வெங்காயத்தோலில் வந்துட்டு நைட்ரஜன் பாஸ்பரஸ் சத்தும் அதிகமாக இருக்குங்க. கூடவே சல்ஃபர் கண்டென்ட்டும் இருக்குது. இது வந்துட்டு செடியை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வேரை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா டீத்தூள். டீத்தூளில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் கண்டென்ட் மட்டும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு புதிய துளிர்கள் வர்றதுக்கு உதவி செய்யுங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது வெந்தயம். வெந்தயத்தில் வந்து பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால பூ பூக்காத மல்லிப்பூ செடியில் கூட நிறைய ஒரு பூ பூக்கிற திறனை உண்டாக்குங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல எஃபெக்ட்டுங்க, நல்ல ரிசல்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் தாராளமாக கொடுக்கலாங்க. கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாவு பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மைதா மாவு கரைசல் உண்மையிலேயே செம்ம எஃபெக்டிவாக இருந்துச்சுங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு.
Thank you. Happy gardening.